இந்த காதல் படுத்தும் பாடு இலசுகள் தாங்கள் என்ன செய்கிறோம் என்பதை மறந்து செய்கின்ற விபரீத செயல்கள் அவர்களையும் அவர்களது எதிர்காலத்தையும் படுகுழிக்குள் தள்ளிவிடுகிறது. புத்தி சொன்னால் கசக்கிறது. தனிமையும் சூழ்நிலையும் இருவரையும் தாங்கள் செய்வது தவறு என்பதை மறக்கடித்து வில்லங்கச் செயல்களில் சிக்க வைத்து விடுகிறது. அந்த வகையில் காதலுக்கு இடையூறாக இருந்ததாக இருவரை கொலை செய்து சடலங்களை துண்டுகளாக்கி மூட்டையில் கட்டி ஏரியில் வீசி உள்ளது அதிபயங்கர காதல் ஜோடி ஒன்று. நடந்தது என்ன விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு. இரட்டை கொலை, ஏரியில் சடலம் வீச்சு, கதறி அழுவதற்கு கூட யாருமில்லாமல் கொலை வழக்கில் கைதான இளைஞர் சடலங்களை அடையாளம் காட்டும் காட்சிதான் இது. சேலம் மாவட்டம் இளம்பிள்ளை அருகே கோனேரிப்பட்டி பகுதியைச் சேர்ந்தவர் பழனிசாமி. இவரது முதல் மனைவி ஜெயந்தி. இவர்களுக்கு ஆகாஷ் என்ற மகன் இருக்கிறார். போதையில் அடிக்கடி தொல்லை கொடுத்ததால் பழனிசாமியை விட்டு அவரது மனைவி ஜெயந்தி பிரிந்து சென்று விட்டதாக கூறப்படுகிறது. கோழிக்கடையில் வேலை பார்த்து வந்த ஆகாஷ் தனது தந்தையுடன் வசித்து வந்தார். இந்த நிலையில் பழனிசாமி வேறு சமூகத்தைச் சேர்ந்த ஜெயலட்சுமி என்ற பெண்ணை இரண்டாவதாக திருமணம் செய்து கொண்டார். ஜெயலட்சுமிக்கு பதினெட்டு வயதில் கனகவள்ளி என்ற மகளும் இருக்கும் நிலையில் பழனிசாமியுடன் ஒரே வீட்டில் வசித்து வந்தார். இந்த நிலையில் ஆகாஷ் கடந்த பதினாறாம் தேதி முதல் தனது தந்தை பழனிசாமியையும் சித்தி ஜெயலட்சுமியையும் காணவில்லை என்றும் பல இடங்களில் தேடியும் கிடைக்கவில்லை என்றும் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். புகாரின் பேரில் விசாரணையை முன்னெடுத்த போலீசாருக்கு ஆகாஷுக்கும் அவரது தந்தை பழனிசாமிக்கும் காதல் விவகாரம் தொடர்பாக பிரச்சனை ஏற்பட்டது தெரிய வந்தது. மேலும் பதினேழாம் தேதி அதிகாலை ஆகாஷ் தனது பைக்கில் இரண்டு மூட்டைகளை எடுத்து சென்றான் என்றும் போலீசாரிடம் பார்த்தவர்கள் தெரிவித்தனர். தான் கோழிக்கடையில் வேலை பார்ப்பதால் கோழிக்கழிவுகளை எடுத்துச் சென்று போட்டதாக கூறி போலீசாரின் கவனத்தை ஆகாஷ் திசை திருப்பினான்.
தனி மூட்டைகளில் கட்டி பைக்கில் தூக்கிச் சென்று ஏகாபுரம் ஏரியில் வீசியதாக தெரிவித்துள்ளார். இதையடுத்து ஆகாஷை பிடித்து சம்பவ இடத்திற்கு அழைத்துச் சென்ற போலீசார் அவர் அடையாளம் காட்டிய இடத்தில் இருந்து மூட்டையுடன் மிதந்த இருவரது சடலங்களையும் மீட்டனர். இந்த கொலை சம்பவம் தொடர்பாக ஆகாஷை கைது செய்த போலீசார் கொலைக்கு உடந்தையாக இருந்ததாக காதலி கனகவள்ளியை பிடித்து விசாரித்து வருகிறார்கள். முறை தவறிய காதலுக்கு எதிர்ப்பு தெரிவித்ததால் போதைக்கு அடிமையான தந்தையையும் அவர் காதலித்து திருமணம் செய்த இரண்டாவது மனைவியையும் மகனே கண்டந்துண்டமாக வெட்டி கொலை செய்து உடல் பாகங்களை ஏரியில் வீசிய சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. இந்த கொடூர கொலை சம்பவம் நடக்கும் போது வீட்டில் இருந்த கனகவள்ளியும் ஆகாஷுக்கு உதவியுள்ளார். மேலும் தன்னை பெற்ற தாயை துண்டு போட்டு மூட்டை கட்டவும் உதவியுள்ளார் என்கிறார்கள் காவல்துறையினர். கோழியை வெட்டுவது போல நினைத்து பழனிசாமியையும் ஜெயலட்சுமியையும் கண்டந்துண்டமாக வெட்டி கூறு போட்டு மூட்டையில் கட்டியிருக்கிறான் ஆகாஷ் என்றும், அவன் தன் மீது சந்தேகம் வரக்கூடாது என்று இருவரும் மாயமானதாக புகார் கொடுத்து வலிய வந்து போலீசில் சிக்கிக் கொண்டான் என்கிறார்கள் காவல்துறையினர். முதல் கணவரை பிரிந்து நிராதரவாக நின்ற ஜெயலட்சுமியை திருமணம் செய்து கொண்டு முதல் கணவருக்கு பிறந்த பதினெட்டு வயது பெண்ணை நல்ல இடத்தில் திருமணம் செய்து கொடுக்க நினைத்த பழனிசாமியின் உயிரும் அவர் காதலித்து மணந்த ஜெயலட்சுமியின் உயிரும் காவு கொடுக்கப்பட்டிருப்பதாக போலீசார் தெரிவித்தனர். திட்டமிட்டு செய்தாலும் திடீரென்று செய்தாலும் குற்றம் கேடு தரும்.